ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று செய்யவே கூடாத 10 விஷயங்களை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வெள்ளிக்கிழமைகளில் பணம் பெருகுவதற்கும் செல்வம் பெருகுவதற்கும் நம்ம நிறைய வழிமுறைகளை நம்மளுடைய பதிவுகள்லேயே பார்த்துருக்குறோம். ஆனால் வெள்ளிக்கிழமையில எதை செய்யணும் அப்படிங்கிறத நிறைய நம்ம பார்த்தாச்சு. எதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்யவே கூடாது, அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இதில் ஒரு சில பேருக்கு இந்த விஷயங்கள் அனைத்தும் தெரிஞ்சிருக்கலாம். இது தெரியாதவர்களுக்காக நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, என்னென்ன விஷயங்கள் இதில் அடங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் பெண்கள் வீட்டை சுத்தம் செய்வது அப்படிங்கிறது கூடவே கூடாது. நாம் வியாழக்கிழமையே பூஜை அறையாக இருந்தாலும் சரிங்க, பூஜை அறையை வெள்ளிக்கிழமை சுத்தம் பண்ணலாம். ஆனால் அங்கே நாம் பயன்படுத்தக்கூடிய விளக்கு அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் நம்ம சுத்தம் செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் பெண்கள் ஒட்டடை, பொதுவாகவே பெண்கள் ஒட்டடை அடிப்பதை தவிர்க்கணும். ஆண்கள் மட்டும்தான் ஒட்டடை அடிக்கணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பெண்கள் ஒட்டடை அடித்தார்கள் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை விரட்டி அடிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய சமஸ்கிருதத்திலேயே இது சொல்லியிருக்கிறாங்க. அதனால எப்பொழுதுமே ஆண்கள் தான் ஒட்டடை அடிக்க வேண்டும். அதிலேயும் வெள்ளிக்கிழமை குறிப்பாக அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஒட்டடை அடிப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு துணிகளை வந்து வீட்டில் சேர்த்து வைக்கக்கூடாது. நீங்கள் வியாழக்கிழமையே வந்து இருக்கக்கூடிய அழுக்கு துணிகளை வந்து துவைச்சு அதை காய வச்சு எடுத்து வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை துணி துவைப்பதோ இல்லை வந்து அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கிறதோ இது எல்லாமே முற்றிலுமாக தவிர்க்கணும். இதில் நாம் இப்படி வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் நாங்கள் துணி துவைப்போம், எங்களுக்கு சண்டே தான் லீவு அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வியாழக்கிழமையை முடிந்த வரைக்கும் இருக்கக்கூடிய துணிகளை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிருங்க. அது ரொம்ப விசேஷமானது, மூதேவிகளை வந்து குடிகொள்ளக்கூடியது. அதனால் இந்த அழுக்கு துணிகளையும் நீங்கள் சேர்த்து வைக்கவே கூடாது. அதே மாதிரி பாத்ரூம், நம்மளுடைய கழிவறைகளையும் வெள்ளிக்கிழமை அன்று சுத்தம் செய்வதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது, நம்ம வீட்டு லட்சுமி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள்ல இருந்து நிறைய பேர் சொல்லியிருப்போம். ஆனால் இதுலேயும் ஒரு சூட்சமும் உண்டு. வெள்ளிக்கிழமையில் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கிட்ட பால்காரங்க, பேப்பர்காரங்க, இல்லை வேலைக்கு ஆள் வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு கரெக்டாக 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் கொடுக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு புரிய மாட்டேங்குன்னு நிறைய பேர் ஒருத்தங்க வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க.
இதை நாங்கள் எப்படிங்க செய்கிறது? வெள்ளிக்கிழமை 1ஆம் தேதி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சம்பளம் கொடுக்கணுமே, இதை நாங்கள் தவிர்க்க முடியாது, நாளைக்கு வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சங்கட்டப்படுறாங்க, நாங்கள் பணம் வந்து எடுத்து கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு 50,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா 50,000 கொண்டு போய் ஒரு இடத்துல வைப்பீங்க இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டாம். நீங்கள் செலவுக்குன்னு ஒரு தொகையை ஒதுக்கி ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதுலேருந்து நீங்கள் எடுத்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் பணப்பெட்டியிலிருந்து தான் எடுத்து கொடுக்க கூடாதே தவிர நீங்கள் செலவுக்காக வைத்திருக்கக்கூடிய பணத்திலிருந்து தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது கொடுக்கறது வந்து நீங்கள் வட்டி தொழில் செய்கிறீங்க, நாங்கள் வந்து கிழமையெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதேமா அப்படின்னா வியாபார நியதி, அது எந்த கிழமையாக இருந்தாலும் நாம வியாபாரம் செஞ்சே ஆகணும், அது வியாபாரம். அதனால அதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தாராளமாக வட்டிக்கு பணம் கொடுக்கலாம். இல்ல சும்மா கைமாத்தாதாமா கேக்குறாங்க அப்படின்னா பணப்பெட்டியிலிருந்து எடுத்து கொடுப்பதை தவிர்த்துட்டு நீங்க உங்க செலவுக்காக ஒரு 100 ரூபாய் எடுத்து வச்சிருந்தேன், அதுல இருந்து ஒரு 20 ரூபாய் கேக்குறாங்க கைமாத்தா அப்படின்னா அது கொடுப்பது தப்பு கிடையாது. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆண்கள் வெள்ளிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் வெள்ளிக்கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், ஆண்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆண்கள் முடி சவரம், முடி வெட்டுவது, இது எல்லாமே நாம வெள்ளிக்கிழமையில தவிர்த்திடணும். இதுவும் நாம செய்யவே கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல அசைவம் சமைக்கவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு வந்து கெஸ்ட் வந்துட்டாங்க, அவங்களுக்காக நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னா கூட நீங்க அசைவம் சமைக்காமல் சைவம் சமைச்சு அவங்களுக்கு பரிமாறுங்கள். வெள்ளிக்கிழமை எக்காரணத்தை கொண்டும் அசைவமும் சமைக்கக்கூடாது. கசப்பான காய்கறிகள், பாவக்காய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ, இதெல்லாம் துவர்ப்பு கசப்பு நிறைந்தது, இதையெல்லாம் நீங்க சமைக்காமல் இருப்பது வெள்ளிக்கிழமைகள்ல ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே மகாலட்சுமிக்கும் முருகப்பெருமானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல மகாலட்சுமிக்கு பிடித்தவைகளையும் நாம செய்யும் போதுதான் நம்முடைய குடும்பம் முன்னேறும், செல்வம் அதிகரிக்கும். இது மாதிரியான காரியங்களை நாம செய்யும் போது நம்மளுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரை அவமானப்படுத்துற மாதிரியும் அவளை வெளியேற்றுவதற்கு சமமாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தங்க நகைகளை வந்து நீங்க கலட்டி சுத்தம் பண்ணுவது, இல்லைன்னா நீங்க வந்துட்டு சும்மா அதை வந்து வேற யாருக்காவது ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்காங்க அவங்களுக்காக நான் கொடுத்துருவேன், அவங்க நாளைக்கு திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு கடனாக கூட நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தங்க பொருளையும் கொடுக்க கூடாது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தனை விஷயங்களை சொல்லி இருக்கிறேன் வெள்ளிக்கிழமை. இதுல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக நாம வெள்ளிக்கிழமைகளை இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது.
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.